நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
ஸோ ஹாய் காய்ஸ், இது நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ. நான் இன்னும் ரொம்ப நிறைய நான் பேச விரும்பல. ஸ்ட்ரைட்டாக ஆல்ரெடி வீடியோ நம்ம ரோபோட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரேட் கொஞ்சம் நெகட்டிவில் போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், பேனலில் எத்தனை ட்ரேட் எடுத்திருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ட்ரேட் நூறு டாலர் ட்ரிகர் ஆயிருக்கு. ஸோ ரெண்டாயிரம் டாலரில் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இது வந்துட்டு ஒரு லாஸ்.
ஓகே, ஃபைன். ஸோ அந்த அனுபவம் எப்படி, அதாவது நல்லா இருந்ததா இல்லை ஆக்வர்டா இருந்ததா?
அதெல்லாம் மறக்க முடியாத நாள்க்கா.
மறக்க முடியாத நாள் போயிடுச்சு.
போயிடுச்சு,
ஏன்டா அழுகுற?
முடிஞ்சிச்சு.
ஸோ மொதல் ட்ரேட் ஒரு லாஸாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ ரெண்டாவது ட்ரேட் வந்துட்டு மார்டிங்கல் ட்ரேட்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ மார்டிங்கல் ட்ரேட் ட்ரிகர் ஆனோடனே எப்படி நம்ம பார்க்கலாம். ஸோ மார்டிங்கல் ட்ரேட் இப்போ ட்ரிகர் ஆகியிருக்கு.
இது என்ன பிரமாதம்?
இது
இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஸோ இப்போ ட்ரிகர் ஆகிருக்கு, வெயிட் பண்ணுவோம் இதோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத இது பண்ணி. ஸோ கரெக்டாக அந்த ரிசல்ட் டைம் பார்த்து வந்து லைக் ரெக்கார்டர் ஆஃப் ஆகிருக்கு. ஸோ பட் ஸ்டில் நீங்கள் வந்துட்டு அந்த ஹிஸ்ட்ரியில் நீங்கள் பார்க்கலாம் அந்த ப்ரீவியஸ் ட்ரேடோட ரிசல்ட் என்ன. ஸோ அடுத்த ட்ரேட்காக திருப்பி வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ அடுத்த ட்ரேட் இப்போ ட்ரிகர் ஆகியிருக்கு. ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ரோபோட் எடுக்க தான். ஏன்னா நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஒன் சோன் எல்லாம் அதை பண்ணிட்டு தான் இருக்குது. நம்ம டூ தௌசண்ட் டாலரில் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ கொஞ்சம் நெகட்டிவ்ல நம்ம இருக்கோம். பட் ஸ்டில் ஒரு டென் பர்சன்ட் ப்ராஃபிட் வந்தாலும் நம்ம இது பண்ணிடலாம். ஏன்னா பெரிய பெரிய டார்கெட் வச்சு லாஸ் பண்ணுறதை விட ஒரு நாளைக்கு டென் டுவெண்ட்டி பர்சன்ட் பண்ணுறது ரொம்ப பெரிய ரிட்டன் தான், கரெக்டாக? ஸோ ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி பர்சன்ட்னா ஒரு வாரத்துக்கு நூறு பர்சன்ட் ஆச்சு இல்லை. ஸோ நம்ம அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மணி மேனேஜ்மெண்ட்டில் போகலாம். ஸோ இதோ ஒரு வின் தான்.
Very interesting, but I don't care.
So previous trade நல்ல ஒரு ட்ரிகர் ப்ளஸ் வின். நம்மளுக்கு இப்போ ஒரு நூற்றி எழுபத்தி நாலு டாலர் ப்ராஃபிட்டில் இருக்கும்.
என்னது என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
ஸோ இன்னும் ஒரு டென் பர்சன்ட் நம்மளுக்கு தேவை, ஒரு டென் பர்சன்ட் ரிட்டன், அவ்வளோதான். டூ தௌசண்ட் டாலருக்கு டூ ஹண்ட்ரட் டாலர் இன்றைக்கான என்னுடைய டார்கெட். ஸோ அதுக்கு ரிட்டன் கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம ரோபோட்டை ஸ்டாப் பண்ணலாம். ஸோ இந்த ட்ரேட் ப்ராஃபிட் ஆகும். ஸோ ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு இதில் தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ரோபோட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னை டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரோபோட் ப்ளஸ் அதை எப்படி யூஸ் பண்ணுங்கிற மெத்தடாலஜி நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் இது it's a paid one.
A few moments later.
So yes, இந்த இந்த ட்ரேடுமே actually it's a profit and.